Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi Saravana YouTube channel. இந்த பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைக்கி சொல்ல போகிற விஷயத்தினால எல்லாருக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறேங்க. இன்றைக்கி எதை பற்றி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப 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 எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், என்னைக்கு செய்யணும், எப்படி செஞ்சால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், அது மட்டுமே இல்லாமல் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கும்போது எப்படி கேட்கணும். ஒரு சில பேருக்கு நார்மலாக கேட்டாலே கிடைச்சிடும். ஒரு சில பேருக்கு வந்து இந்த மெத்தடில் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் கொட்டி கொடுக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு white colour paper, green colour pen, இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். அந்த ஒயிட் கலர் பேப்பர் வந்து கிழிஞ்சோ மடிஞ்சோ இருக்கக்கூடாதுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான பேப்பராக எடுத்துட்டு இப்போ உங்கள் பர்ஸ் எவ்வளோ பெருசு இருக்கோ, அப்படி இல்லை உங்கள் நகை பாக்ஸோ இல்லை பணம் வைக்கிற பெட்டி எவ்வளோ இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி பேப்பரை கட் பண்ணிக்கணுங்க. இந்த பேப்பரை நம்ம மடித்து வைக்கக்கூடாது, அப்படியே தான் வைக்க போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய பர்ஸுக்கு ஏற்ற மாதிரி இதை கட் பண்ணிக்கணுங்க. இப்போ நான் வந்து என்னுடைய பர்ஸில் வைக்க போகிறேன். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் அந்த பேப்பரை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் என்ன எழுதணும் அப்படின்னா, முதல்ல எழுதுறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து பண வரவு அதிகரிக்கணும், பண வரவை தந்த இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, thanks to universe அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு இதை எழுதணுங்க. Bring full count Sri is now. இந்த வேர்டை நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேங்க. இந்த ஆங்கில வார்த்தையை எழுதி வைக்கிற அளவுக்கு நம்ம பேப்பரை கட் பண்ணி வச்சுக்கணுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்ட். சுவிட்ச் வேர்டு அப்படின்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. இப்போ வீட்டில் இருக்கிற சுவிட்ச் போட்டோம் அப்படின்னா லைட் எரியும், ஃபேன் போகும், ஏசி போகும். இந்த மாதிரி தாங்க சில வேர்டை ஒன்றா சேரும்போது ஒரு பவர்ஃபுல்லான வேர்டாக மாறும். அந்த மாதிரியான ஒரு சுவிட்ச் வேர்டு தான் இது. இந்த சுவிட்ச் வேர்டை எழுதி நம்ம மணி பர்ஸில் வச்சுக்கிட்டா போதுங்க, பணம் எப்பவுமே நம்ம கையில் தாராளமாக இருக்குங்க. இன்னைக்கு வந்து திரும்புகிற திசையெல்லாம் கேட்குற ஒரே மந்திர சொல் அப்படின்னா பணம் தாங்க. பணம் மட்டும் கையில் இருந்துட்டா போதுங்க, சகலமாக நமக்கு கிடைச்சிடும் அப்படின்ற நிலை உருவாயிடுச்சுங்க. இனி இதுல இருந்து மீள்றது அப்படின்றது கொஞ்சம் கடினமான விஷயம் தாங்க. கால சூழ்நிலை அதுக்கு சாதகமாக தான் போயிட்டு இருக்கு. இப்படியான சூழ்நிலையில பணத்தை நாம சம்பாதிச்சா மட்டும் போதாதுங்க, அந்த பணத்தை நம்ம எப்படி ஈர்த்து தக்க வச்சுக்கணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ மணி பர்ஸ் அப்படின்றது எல்லா ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் கூட வச்சிருக்கக்கூடிய ஒரு பொருளாயிடுச்சுங்க. அப்படி எப்பவுமே நம்ம கூட இருக்கக்கூடிய பொருள்ல இந்த சுவிட்ச் வேர்டை எழுதி வைக்கும்போது பண ஈர்ப்பானது நமக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மணி பர்ஸ்ல மட்டும்தான் இந்த சுவிட்ச் வேர்டை வைக்கணும்னா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல, இல்லை தொழில் செய்கிறோம் அப்படின்னா கல்லாப்பட்டியில கூட ஒரு பேப்பர் எழுதி நம்ம மடிக்காம வைக்கணும். அதுக்கு மேலே பணம் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணுங்க. ஸோ இதை எப்படி வைக்கணும் அப்படின்றத நான் வச்சு காட்டுறேன் பாருங்க. இதுக்கு வந்து நல்லா கசங்காத புதுசாக இருக்கிற நோட்டு உங்களுக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப கசங்கின நோட்டை பயன்படுத்தாதீங்க. இப்போ ஒரு நூறுரூபா நோட்டை எடுத்துக்கிறேன். நூறுரூபா, பத்து ரூபா, அஞ்சு ரூபா, இருபது ரூபா, என்ன நோட்டு கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க. நோட்டு வந்து கொஞ்சம் புதுசாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. இப்போது நோட்டு அதுக்கு மேலே நம்ம எழுதின அந்த சுவிட்ச் வேர்டை வைக்கணுங்க. சுவிட்ச் வேர்டை வச்சுட்டு மடிக்காமல் அப்படியே எடுத்து நம்ம பர்ஸில் வச்சுக்கணும். ஒரே தரம் தாங்க செய்யணும். இது எப்போ செய்யணும் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இதை செய்யணுங்க. இப்போ நிறைய பேர் கேட்குற கேள்வி, குளிச்சுட்டு தான் இதை செய்யணுமா அப்படின்னு கேட்பாங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரையில் தீபம் ஏற்றுற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அவங்க தீபம் ஏற்றிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படியெல்லாம் இல்லைங்க, என்னால் காலையில் எந்திரிக்கவே முடியாது அப்படின்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை அப்படின்றது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது, இந்த மூணு டைமிங்கில் செய்யலாம். முதல் தரம் செய்கிறோம் அப்படின்றதுனால குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இதை செய்யும் போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஒருவேளை உடம்புக்கு முடியல, குளிக்க முடியல அப்படின்ற சூழ்நிலையில இருக்கிறவங்க நல்லா ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு அழகாக உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. அப்படி வெள்ளிக்கிழமை செய்ய முடியாதவங்க என்னைக்கு செய்யலாம் அப்படின்னா, பொதுவாகவே பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்த நாட்கள் அப்படின்னா அமாவாசை, பௌர்ணமி. குறிப்பாக இந்த ரெண்டு நாட்களில் கூட மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்யலாம். பௌர்ணமியில செய்கிறீங்க அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த பௌர்ணமி ஒளி தெரிகிற இடத்துல உக்காந்துட்டு நல்லா பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு அங்கேயே உட்காந்து இதை எழுதி நல்லா மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி நம்ம பர்ஸில் வச்சுக்கிறது இன்னும் அதிகமான பலனை நமக்கு தருங்க. இப்போ படிக்க தெரியாதவங்க, எழுத தெரியாதவங்க இதை எப்படி செய்யலாம் அப்படின்னா, படிக்க தெரிஞ்சவங்க கிட்ட, எழுத தெரிஞ்சவங்க கிட்ட நீங்கள் இந்த மாதிரி எழுதி கொடுக்க சொல்லி, பேப்பரை கட் பண்ணி எழுதி கொடுக்க சொல்லி அதை வாங்கிட்டு வந்து கூட உங்கள் மணி பர்ஸ்லையோ இல்லை பணம் நகை வைக்கிற இடத்துலையோ கூட வைக்கலாங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, வெறும் பேப்பராக வைக்கக்கூடாது. அதுக்கு மேலே பணம் இருக்கிற மாதிரி வைக்கணும். கீழே மேலே பணம் இருக்கிற மாதிரி வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது செஞ்ச பிறகு இப்போ வெள்ளிக்கிழமையோ பௌர்ணமியிலோ செஞ்சிடும் அப்படின்னா அடுத்து வர நாளில் காலையிலையும் சாயந்தரத்துலையும் காலையில் எழுந்த விட உங்கள் மணி பர்ஸ்ல இருந்து அந்த பேப்பரை எடுத்து படிக்கணுங்க. படிக்க தெரியாதவங்க பார்த்தா கூட போதுங்க. இதை பார்க்கும் போதும் படிக்கும் போதும் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்ற உந்துதலோட செய்யணுங்க. அதே போல் ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை மறுபடியும் எடுத்து பார்த்து படிச்சுட்டு அதுக்கு பிறகு உங்கள் மணி பர்ஸில் வச்சுக்கணுங்க. எழுதி வச்சிருக்கிற அந்த சுவிட்ச் வேர்டு பேப்பரை அடிக்கடி மாற்ற வேண்டிய அவசியம் இல்லைங்க. கசிங்கிடுச்சு, அழுக்காயிடுச்சுன்னா மட்டும் பேப்பரை எடுத்து யார் கால் படாத இடத்துல போட்டு கொளுத்தி தண்ணியில் கரைச்சி நம்ம வந்து ஊற்றி விட்டுடலாங்க. அதே போல் மறுபடியும் வெள்ளிக்கிழமையோ இல்லை பௌர்ணமி அன்னைக்கு புதுசாக நம்ம அந்த நேரத்தில் எழுதி இந்த சுவிட்ச் வேர்டை நம்ம பர்ஸ்லேயோ நகை பணம் வைக்கிற இடத்துல வச்சிடலாங்க. இது கூட ஏஞ்சல் எண் மாதிரி தாங்க. சில வார்த்தைகளை பயன்படுத்தும் போது பிரபஞ்சத்திடமிருந்து நமக்கான ஆற்றல் சீக்கிரத்தில் கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அதே மாதிரி இந்த ரூபா நோட்டுக்குள்ள ஸ்ரீம் ரிஷி அப்படின்ற சுவிட்ச் வேர்டை எழுதுறதும் ரொம்ப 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 நல்லதுங்க. இப்போ நம்ம ஒரு பவர்ஃபுல்லான பணத்தை ஈர்க்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை எழுதியிருக்கிறோம். அதுக்கு நடுவில் இந்த பணத்தை நம்ம வந்து செலவு பண்ணக்கூடாதுங்க. அப்படியே தான் நம்ம பர்ஸில் இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் ஸ்ரீம் பிரிசி அப்படின்றது நடுவில் ஒரு கட்டை மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா பணத்தில், அந்த இடத்துல எழுதணுங்க. நான் ரெண்டு ரூபா நோட்டில் மட்டும் எழுதியிருக்கிறேன். நூறுரூபா நோட்டில் ஒன்று, பத்து ரூபா நோட்டில் ஒன்று. நம்ம அவசர தேவைக்கு எப்படியோ பணத்தை எடுத்து செலவு பண்ணிவிடும். இந்த ரெண்டு ரூபா நோட்டை மட்டும் செலவு பண்ண வேண்டாம் அப்படின்னு ஸ்ரீம் ரிஷி அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறேங்க. ஸ்ரீம் அப்படின்றது மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்க.
நிறைய பேர் ரூபா நோட்டில், செலவு பண்ணாத ரூபா நோட்டில் ஸ்ரீம் ரிஷி அப்படின்னு எழுதி அவங்க பர்ஸில் வச்சுருப்பாங்க. அதே போல் பணத்தை செலவு செய்யும் போதும் பணத்தை யார்கிட்டயாவது வாங்கும் போதும் ஸ்ரீம் ரிஷி அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு வாங்கும்போது அது பல மடங்கு பெருகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இந்த ரெண்டு சுவிட்ச் வேர்டும் ஒன்றா சேரும்போது கண்டிப்பாக அதுக்கு பலன் அப்படின்றது பத்து மடங்கு இல்லைங்க, நூறு மடங்கு அதிகமான பலனை தரக்கூடியது. முக்கியமான விஷயம், இந்த பணத்தை செலவு செய்யக்கூடாது. எப்பவுமே நம்ம பர்ஸில் இது இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. இந்த வார்த்தையும் இதே போலதாங்க. இதில் இருக்கிற ஸ்ரீம் அப்படின்ற பீஜா மந்திரமும் சேர்ந்து இருக்கிறதுனால இதை தினமுமே படிக்கணுங்க. நம்மளுக்கு பணம் ஈர்ப்பு சக்தி அதிகமாக கிடைச்சி பண வரவு அதிகரிக்கக்கூடிய அனைத்து கதவுகளும் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த சுவிட்ச் வேர்ட் பரிகாரத்துல நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையலாங்க. நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்பிக்கை இல்லாம இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு பலனும் நமக்கு கிடைக்காதுங்க. ஏற்கனவே வந்து இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மேனிஃபெஸ்டேஷன் பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அதுல ஒரு முக்கியமான அப்டேட் உங்களுக்கு என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு switch word one nine seven five one, அதுக்கு கீழே வந்து இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் போட்டிருக்காங்க. இது எப்பவுமே என் கையில் இருந்துகிட்டே இருக்குங்க. இது இருக்கிறது எனக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி என் கூடவே இருக்குங்க. இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மேனிஃபெஸ்டேஷன் பற்றி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதில் வந்து ஒரு சிலருக்கு கேட்டவனே கிடைச்சிது. நிறைய பேர் நிறைய பாசிட்டிவான கமெண்ட்டை கொடுத்துருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கேட்குறதுல ஒரு மெத்தடை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணுங்க. இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்குறீங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் கேட்குறீங்க அப்படின்னா முதல்ல அந்த விஷயம் என்ன அப்படின்றத நம்ம சொல்லிக்கணுங்க. அடுத்து வந்து அது எத்தனை நாளுக்குள்ள நமக்கு நடக்கணும். இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் நமக்கு தேவை அப்படின்னா எனக்கு வந்து ரெண்டு நாளுக்குள்ள இந்த ஆயிரம் ரூபாய் வேணும், இல்லை ஒரு வாரத்துக்குள்ள பத்தாயிரம் ரூபாய் எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே போல அது எனக்கு கிடைச்சிடுச்சு, இந்த பணத்தை சீக்கிரமாவே கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்ற நன்றின்ற வார்த்தையை சொல்லுங்க. ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. தெளிவான மனநிலைமையில நம்பிக்கையோட கேட்டா கண்டிப்பா இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குங்க. இன்னைக்கு வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள்.